இன்னைக்கு கோவிலுக்கு போற மனிதன்ட்ட போய் கேளுங்களேன், உன்னுடைய முதல் வேண்டுதல் என்னப்பா? கோபுர வாசல்ல போட்டிருக்க என் செருப்பை யாரும் திருடிட்டு போயிடக்கூடாது ஆண்டவாங்கிறது தான். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த கோபுர வாசலுக்கு கிட்ட போய் பார்த்தீங்கன்னா நிறைய நகைச்சுவைகள் கிடைக்கும் உங்களுக்கு. செருப்பை எடுத்துட்டு போய் அப்படி தெரியாம பதுக்குவான். ஏன்னா செருப்பு திருடுறவன் சோம்பேறியா இருந்தா தேடி கண்டுபிடிச்சு திருட மாட்டான்ல, அந்த நம்பிக்கை. எங்க ஊர்ல அப்படிதான் ஒருத்தர் கோபுர வாசலுக்கு முன்னாடி ஆத்து மண்ணு கொட்டி வச்சிருந்தாங்க. அதுல குழி தோண்டி ரெண்டு செருப்பையும் வச்சு மூடிட்டு உள்ள போய் சாமி கும்பிட்டு வெளியில வந்தாரு. வந்து பாக்குறாரு, ஆத்து மண்ணியும் காணா செருப்பையும் காணா, எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்க. இன்னும் சிலர் செருப்பு திருடவனைய திக்குமுக்காட வைக்கணும்னு மாஸ்டர் பிளான் போட்டு வலது பக்கம் ஒரு செருப்பு இடது பக்கம் ஒரு செருப்புன்னு போட்டுட்டு உள்ள போய் சாமியை கும்பிட்டுட்டு வெளியில வந்து பாப்பா.